Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன் மகாபெரிவாளை பற்றி. அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு நாள் போகாது நான் சொல்லியிருக்கேன். நிறையா இருக்குது. தீர்க்கதரிசி அவர், பேசும் தெய்வம், சிவனும் அவரும் ஒன்று. இந்த மாதிரி நிறையா இருக்குது. நிறைய அற்புதங்கள் அவர் நிகழ்த்தி இருக்கிறார். அதில் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது கல்கத்தாவில் வந்துட்டு ஒரு பெரிய பணக்காரர் செல்வந்தர். அவர் வந்துட்டு அவருக்கு ஒரு வியாதி உடம்புல, எத்தனையோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டார், நிறைய செலவழிச்சுட்டார். பட் ஒன்றுத்துக்குமே அது கேட்கலை. ரொம்ப அதாவது உணவு குழலில் அவருக்கு ஏதோ சம் ப்ராப்ளம் பிரச்சனை இருக்கிறதுனால ஒன்றுமே சாப்பிட முடியாது, வாயாலே ஒன்றுமே சாப்பிட முடியாது. அவளுக்கு ஒரு டியூப் வச்சு அந்த டியூப் வழியாக டைரெக்டாக வயிற்றுல போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி அது. ஸோ அந்த மாதிரி தான் அவரோட நிலைமை இருக்குது. அப்போ வந்துட்டு அவர் ரொம்ப நொந்து போயிருக்கார். அப்போ வந்துட்டு வரதாச்சாரியார் வந்துட்டு ஒரு உபன்யாசத்துக்கு போகிறார். அப்போ வந்துட்டு அவர் மகாபெரிவாளை பற்றி நிறைய பேசுகிறார். அந்த மகாபெரிவாளை பற்றி உபன்யாசம்னு வந்து யாரும் பேசாமல் இருக்க மாட்டாளே. ஸோ நிறைய பேசுகிறார். அப்போ அதெல்லாம் கேட்டோன்னா நம்ம பரமாச்சாரியாரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவர் அந்த செல்வந்தருக்கு வந்துடுத்து. உடனே நேராக வரதாச்சாரியார்கிட்ட போய் அவர்கிட்ட எல்லாம் பேசி, என்னை எப்படியாவது நான் அவரை பார்க்கணும், நேக்கு என்ன மாதிரி நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுங்கோ, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் சுத்தமாக முடியல, எத்தனையோ செலவழிச்சிட்டேன், நேக்கு இந்த இது போடல, இந்த வியாதி எனக்கு போகணும் என்னை விட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப சரி அவர் உடனே ஓகேன்னு சொல்லி அவருக்குள்ளே பேசிக்கின்னு என்றைக்கு போகலான்னு டிசைட் பண்ணிட்டு அன்னைக்கு அவர் கூட்டிக்கிட்டு போகிறார். ஒரு நாளைக்கு பரமாச்சாரியாரை பார்த்துட்டு சாஷ்டாங்கமாக காலில் வந்து கதறார், என்னால் முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நேக்கு எப்படியாவது நேக்கு இந்த வியாதி போகிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்கோ அப்படிங்கிறார். உடனே பரமாச்சாரியார், நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா அப்படின்னு கேட்குறார். ம மகாபெரிவா கேட்டோன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் முடிஞ்ச சக்திக்கு மீறி முடியலன்னாலும் நான் செய்ய பார்க்குறேன், நான் செய்கிறேன், நீங்கள் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி வாயில் அழகாக கையை வச்சுட்டு பேசுகிறார் அவர். உடனே இவர் இந்த மாதிரி வந்துட்டு இந்த நூட்கள் இருக்குது பற்றியா, ப பதினெட்டு புராணங்கள் இருக்குது பற்றியா, அந்த பதினெட்டு புராணங்களையும் சமஸ்கிருதத்தில் நீ உங்கள் ஊரில் கொண்டு போய் நீ அச்சிட்டு வெளியிடணும் அப்படின்னு சொல்கிறார் அவர். உடனே நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவரை நான் கண்டிப்பாக பண்ணுறேன் பெரியவான்னு சொல்லிட்டு போயிடுறார். போயிட்டு உடனே தன்னுடைய இது ஆட்காரெல்லாம் கூப்பிட்டு, எந்த அவர் இப்போ ஓரளவுக்கு செல்வந்தர் இல்லையா, நிறைய இது பண்ணி நிறைய இப்போ அந்த பதினெட்டு புராணங்களையும் அச்சிட்டு வெளியிட்டு அந்த வேலை ரொம்ப துரிதமாக நடந்துட்டு இருக்க வேலை பயங்கர சுரூராக நடக்கிறது. பதினேழு புராணங்கள் முடிஞ்சிருது. ஆனால் அவருடைய உடலில் எந்த மாற்றமுமே இல்லை, அப்படியே தான் இருக்கார் அவர். என்னடா அது பதினேழு புராணம் மனசார ஸ்ரத்தையாக பண்ணினோமே, இன்னட்டும் நமக்கு இது முடியலையே, என்னடா அதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார் மனசுக்குள்ளேயே. சரி பதினெட்டாவது புராணத்தை அச்சிட்டு அதெல்லாம் அந்த வேலை அந்த கடையிலேயே நடந்துட்டு இருக்கும் பொழுது அவர் அறியாமல் அவருக்கு வயத்தை பசிக்கிறது. என்ன நமக்கு பசிக்கிறது இன்னைக்கு அப்படின்னுட்டு யோசிக்கிறார் அவர். அப்போ கூட ஒன்றும் தோணலையே அவருக்கு பசிக்கிறதே அப்படின்னுட்டு அங்கே கோவிலுக்கு போயிட்டு யாரோ பிரசாதத்தை எடுத்து அங்கே வச்சிருக்கா.
இந்த ஜன்னல் ஓரமாக அங்கடகடான்னு போனார். அந்த பசியில் டபக்கு டபக்குன்னு எடுத்து வாயில் போட்டுன்னு சாப்பிட ஆரம்பிச்சுட்டார். அப்போ தான் அவள் சம்சாரம் அங்கேருந்து உள்ளே வர வாசலுக்கு வந்துட்டு அவ அவ மனைவி கேட்குறா, என்னங்க நீங்கள் வாயால் சாப்பிட்டுன்னு இருக்கேள் அப்படிங்கிறா. உடனே இவளுக்கு ஆச்சரியம் தாங்கலை இவருக்கு. ஆமாம், நான் வாயிலையாக்கம் சாப்பிட்டுன்னு இருக்கேன், எப்படி சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியலையே, டியூப்ல என்ன சாப்பிடுவேன், என்ன என்னது இது, இது என்ன அற்புதம் நடந்து படுத்து, பதினெட்டு புராணம் பண்ணிட்டு இருக்கேனே அற்புதம் நடந்து படுத்துன்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு ஓடுறார் இங்கேருந்து. பரமாச்சாரியார் பார்க்கணும், இல்லை முதல்ல நம்ம மருத்துவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கே மருத்துவர் பார்க்க போகிறார். போன உடனே மருத்துவர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, உங்களுக்கு என்ன இது மிராக்கலாக இருக்குது, என்னாலேயே இதை நினச்சி பார்க்க முடியலை, உங்களுக்கு உங்களோட அந்த இதெல்லாம் புண்ணு அத்தனையுமே ஆறி போயிடுத்து, ஒன்றுமே இல்லை, இந்த டியூப் உங்களுக்கு தேவையே இல்லை, நீங்கள் அழகாக என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லிடுறா. உடனே இவளுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். அப்படியே ரெண்டு பேரும் ஆம்னியானம் பொண்டாட்டியுமா சேர்ந்து அவங்க அவரை தேடி அந்த காஞ்சிபுரத்தில் போய் இந்த மடத்தில் போய் அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரத்தை பண்ணி கதறா ரெண்டு பேரும். நீங்கள் சொன்ன காரியத்தை எல்லாம் நான் பண்ணிட்டேன், நேக்கானா நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த பதினெட்டாவது புராணம் முடியறதுக்கு முன்னாடியே என்னுடைய வியாதி அத்தனையும் போயிடுத்து பெருவா, எனக்கு வாயால் சொல்ல முடியல, எனக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஏன்னா நான் சாப்பிட்டே பல வருஷம் ஆச்சு, எனக்கு நிம்மதியாக இப்போ தான் சாப்பிட முடியறது பெரியவான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறா. பெரியவாளோட அற்புதத்தெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள், என்ன நன்னா இருக்கு.